அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நம்மங்க சிந்திப்பதற்கும் நாட்டில் புகழ் பெறுவதற்கும் வறுமை ஒரு காலத்துலேயும் நமக்கு தடையாக இருக்காது அப்படிங்கிறத வந்து நம்ம பாரதியினுடைய வாழ்க்கையில் பார்க்கலாம். பாரதி படாத கஷ்டங்கிறது எதுவுமே இல்லைங்க. அவ்வளவு வறுமை, அவ்வளவு கஷ்டம். தன்னுடைய கிழிந்த சட்டையை வெளியில் தெரியாமல் இருப்பதற்காகத்தான் கோட்டு போட்டுக்கிட்டு போனார் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவரை ஒரு பைத்தியக்காரன் மாதிரியே சில பேர் பார்த்துருக்காங்க. சுதந்திர போராட்டத்தில் தன்னால் இயன்ற வரைக்கும் என்னென்னமோ செஞ்சு பார்த்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் வருஷத்தில் நெல்லையப்ப பிள்ளை அப்படிங்கிறவருக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கார். அந்த வறுமையிலையும் ஒரு மனிதன் வந்து தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் தானே சிந்திப்பாங்க. ஆனால் பாரதி இதற்கு விதிவிலக்காக இருந்த காரணத்தினால தாங்க இன்னைக்கு வரைக்கும் பாரதியை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னா அந்த விதிவிலக்கான சிந்தனைகள் தான் காரணம். அதனால் ஆடு மாடுகள் மாதிரி ஒரே போக்கில் சிந்திக்காம நம்முடைய சிந்தனைகளும் செயல்பாடுகளும் வேறு மாற்றத்திற்கு உரியதாக மாற்றக்கூடியதாக இருந்தால் நம்முடைய வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத அந்த கடிதத்தின் மூலம் நம்ம பார்க்க முடியுது. அவர் சொல்கிறாரு, தம்பி, உலகமே உள்ளந்தான் உலகம், உலகம்தான் உள்ளம். ஏறு ஏறு, மேலே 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 ஏறிக்கொண்டே இரு. சில பேர் என்ன பண்ணுறாங்க, கயிறுகளை கட்டி மேலே தொங்க விட்டுக்கிட்டு அதில் உட்காந்துக்கிறாங்க. உட்காந்துக்கிட்டு பழங்காலத்து மூடர்களாக அந்த பழைய அந்த கயத்தில் கட்டிக்கிட்டு மேலே உட்காந்துருக்காங்க பாருங்க, நான் மேலே உட்காந்துருக்கேன் மேலே உட்காந்துருக்கேன்னு. அவங்க பழங்கால மூடர்கள். அவங்கள பார்த்துட்டு நல்லா குடல் குலுங்க சிரி, நல்லா சிரிச்சுக்கோ அவங்கள பார்த்து. உனக்கு சிறகுகள் தோன்றுக. சிந்தனை தாங்க சிறகு. சிறகுன்னு ஒன்று தனியாக நமக்கு ஒரு கண்களுக்கு புலனாகக்கூடியதாக தோன்றாது. புலனாகாத சிந்தனை தாங்க சிறகு. அந்த சிறகை வச்சுக்கிட்டு எவ்வளோ தூரம் வேணாலும் பறக்கலாம். அந்த அந்த சிறகு நமக்கு வந்து மிக மிக பெரிய உயரத்தை நமக்கு காட்டும், கொண்டு செலுத்தும். அதனால தான் அவர் சொல்கிறாரு, சிறகுகள் தோன்றுக, பற, பறந்து போ, மேலே மேலே பற. தம்பி, தமிழ்நாடு வாழ்க என்று எழுது, தமிழ்நாடு வாழ்கன்னு எழுது. என்னங்க, வறுமையில கூட ஒரு மனிதன் நாட்டை பற்றி சிந்திக்கிறார் அப்படின்னா நம்ம எவ்வளவு சிந்திக்க வேண்டியதாக இருக்குது நம்முடைய நாட்டை பற்றி இன்னைக்கு சிந்திக்கணுங்கிறதுக்காக தான் அது. தமிழ்நாட்டில் நோய்கள் தீர்க என்று எழுது. தமிழ்நாட்டில் வீதிகள் தோறும் தமிழ் பள்ளி பள்ளிக்கூடங்கள் மலிக என்று எழுது அப்படிங்கிறாரு. தமிழ் பள்ளிக்கூடம் எல்லா இடங்கள்லையும் இருக்கும், இருக்கணும்னு எழுது, மலிவாக இருக்கணும். திரும்புகிற இடமெல்லாம் தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருக்குதாங்க. பாரதி வாழ்கிறான்னு சொல்கிறோம், பாரதியின் கனவை நனவாக்கி விட்டோம்னு சொல்கிறோம். இல்லையே, தமிழ் பள்ளிக்கூடங்கள் இருந்த இடங்கள்லாம் இப்போ என்னென்ன இருக்குங்கிறத எல்லாரும் பார்க்கலாம்.
அந்த தமிழ் பள்ளிக்கூடங்களிலெல்லாம் நவீன கலைகளில் பயிற்சி பெற்று வளரணும் அப்படின்னு எழுது. அப்போது தமிழ் பள்ளிக்கூடங்களில் நவீன வளர்ச்சிகளுக்கு நாம் அடிகோலினால் தமிழ் பள்ளிகள் வளரும் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நமக்கு சொல்கிறார். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு செய்தி சொல்கிறாரு. தமிழ்நாட்டில் ஒரே சாதி தான் உண்டு. ஒரு சாதி தான் இருக்குது தமிழ்நாட்டில். அது என்ன ஜாதி தெரியுமா? தமிழ் சாதி. தமிழ் ஜாதின்னு ஒரு ஜாதி தாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அது எப்படி எதுலேருந்து வந்தது தெரியுமா? அது எது தெரியுமா? ஆரிய குடும்பத்தின் தலைக்குழந்தை. அதுதான் நம்முடைய நாட்டின் தலைக்குழந்தை தமிழ் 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 சாதி. இன்னொன்று சொல்றாரு, ஆணும் பெண்ணும் ஒரு உயிரின் இரண்டு தலைகள். அதுல எது உயர்ந்தது எது தாழ்ந்தது? எதுவும் உயர்ந்ததுமில்லை தாழ்ந்ததுமில்லை என்று எழுது. இதெல்லாம் எழுதி வை. எழுதி வைக்கிறது தான் நிலைத்து வாழும் அப்படிங்கிறதுனால எழுது அப்படிங்கிறார். இன்னொன்று சொல்றாரு, பெண்ணை தாழ்வு செய்தவன் கண்ணை குத்தி கொண்டான் என்று எழுது. எவன்லாம் பெண்ணை தாழ்த்தி பேசுகிறானோ, பெண்ணை இழிவாக பேசுகிறானோ, பெண்ணை ஒரு கேலி பொருளாக சித்தரிக்கிறானோ, பெண்ணை ஒரு போகப் பொருளாக கருதுகிறானோ, பெண்ணை ஒரு விலங்கை போல கருதுகிறானோ, பெண்ணை ஒரு பெண்ணாகவே கருதாமல் எவனெல்லாம் இருக்கிறானோ அவனெல்லாம் அவனுடைய கண்ணை குத்தி கொண்டான் என்று எழுது. அப்படின்னா அவர்கள் அத்தனை பேரும் பார்வையற்றவர்கள் அப்படின்னு எழுதுங்கிறார். அதுக்கப்புறம் சொல்றாரு, பெண்ணை அடைத்தவன். ஏன்னா அவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் அப்படின்னு சொல்றாரு. வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கிறது, சிறை வைக்கிறதுன்னெலாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி அடைத்தவன் அவன் கண்ணை அவனே அடைத்து கொண்டான் அப்படின்னு எழுது. எல்லா இடங்களிலேயும் தொழில்கள் தொழில்கள் என்று கூவு அப்படிங்கிறார். வியாபாரம் வளரணும், ச யந்திரங்கள் பெருகணும், மிஷின்லாம் நிறைய மிஷின்கள் நம்ம தமிழகத்தில் வரணும். முயற்சி பண்ணால் எல்லாம் நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் ஓங்க வேண்டும். சங்கீதம் சிறக்கணும். ஏன்னா நல்ல பாடகர் அவர். சங்கீதம் சிறக்கணும். அவருடைய பாடல்களில் நிறைய இடங்கள்ல ராகங்களோட பாடல்கள் எழுதுறாரு. அப்போ அவர் மிகச்சிறந்த சங்கீத அறிந்தவராகத்தான் இருக்க வேண்டும். சங்கீதம், சிற்பம், அதே மாதிரி இயற்கை நூலின் ஆயிரம் கிளைகள் இவை நம் தமிழ்நாட்டில் மலிந்திடுக. மலிந்திடுகன்னா என்ன? திரும்புகிற இடமெல்லாம் ஜாகிரபியை பற்றி தெரியணும், வானநூலை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் நம்ம நாட்டில் மிக மலின மலிவாக கிடைக்கணும். திரும்புகிற இடமெல்லாம் அந்த வானியல் ஆராய்ச்சி, எந்திர இயல், தொழில்மயம் எல்லாமே இருக்கணும். சக்தி சக்தி என்று பாடு. ஆற்றல், சக்தி சக்தினா ஆற்றல். நம்ம உடம்புல ஆற்றல் இருக்குங்க. இன்றைக்கி நாம் வந்து எவ்வளோ வெயிட் இருக்கோமோ அந்த வெயிட்டை தூக்கிக்கிட்டு ஒரு உடம்பு போகுது இல்லை, அந்த அந்த உயிர் அந்த உயிர்ப்பு நம்ம உடம்புல இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதையுமே செய்ய முடியும். இமயமலை மேலே ஒருத்தன் ஏறுறான் அப்படின்னா அவனுடைய உடம்பை தூக்கிக்கிட்டு எது போகுது? அதுதான் ஆற்றல், அதுதான் சக்தி. பத்து நாள் ஒருத்தன் வந்து வைராக்கியத்தோட பட்னி கிடக்கிறான் அப்படின்னா அது என்ன? அதுதான் ஆற்றல், அதுதான் உயிர் சக்தி. இதை நான் செய்யாமல் விடமாட்டேன் அப்படின்னு ஒரு பிடிவாதம் நம்மிடத்திலே வந்து நாம் அதை வந்து செயல்படுத்துறதுக்கு முற்படுறோமே, அதுக்கு பேர் என்ன? ஆற்றல். அந்த உயிர் ஆற்றலை தான் சக்தி சக்தி என்று பாடு தம்பி, நீ வாழ்க என்று அவர் சொல்கிறார். அப்படின்னா கடந்த காலத்து செய்திகளை கடத்தி கொண்டு செல்வதுதான் நம்முடைய நோக்கம் என்பதை நாம் அறிந்து கொண்டு நாமும் இதையெல்லாம் செய்வதற்கு முற்பட வேண்டும் அப்படிங்கிறத வந்து பாரதி சொல்கிறாரு. புகழுக்கும் சிந்தனைக்கும் வறுமை ஒரு தடையே கிடையாது அப்படிங்கிறது அவருடைய இந்த பாடலில், இந்த கடிதத்தில் நம்மால் அறிந்து கொள்ள முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.